மே முப்பத்தி ஒன்று கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கம்பெனியுடைய சுவரில் கார்த்திக் அண்ட் ரம்யா லவ் அப்படின்னு ஹார்ட் போட்டிருந்ததை பார்த்துட்டு ரம்யா கார்த்திக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என் கம்பெனியில் வேலை பார்க்குற யாரோ ஒருத்தவங்க தான் இந்த மாதிரி தப்பான வேலையை பார்த்துருக்குறாங்க, அவங்களுக்கு பதிலாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா கம்பெனியில் இருந்து ஒரு ஆளை வர சொல்கிறாங்க. என்ன மேடம், நீங்கள் சொல்லி தானே நான் அந்த மாதிரி வேலையை செவத்தில் பண்ணுனா, இப்போ என்னைய எதுக்காக வேலையை விட்டு தூக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீ மட்டும் இங்கே இருந்தேன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும், அது கார்த்திக் நீ தான் இந்த வேலை பார்த்தேன்னு தெரிஞ்சா என்னையும் தப்பாக நினைப்பாரு, அதனால நான் உனக்கு வேற கம்பெனியில் வேலை வாங்கி கொடுத்துருக்குறேன், நீ அங்கே போய் ஜாயின் பண்ணிக்க, இதில் நிறைய அமௌண்ட் இருக்குது, அதை வச்சு நீ ஜாலியாக இரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடறாங்க. கார்த்தி தீபாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. மேடம் இப்போ எப்படி இருக்குது என்னோட ஒய்ஃபுக்கு, சீக்கிரமாகவே க்யூர் ஆயிருமா அப்படின்னு கேட்குறாங்க. தீபா உங்களுக்கு பெயின்லாம் எப்படி இருக்குது மேடம்? கை தான் ரொம்ப வலியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் சரியாயிரும், ப வலி இருக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவுக்கு ரெண்டு இன்ஜெக்ஷனை போட்டுட்டு அனுப்பி வைக்கிறாங்க. தீபா வெளியே வர்றப்ப தான் தெரியுது தீபாவை கத்தியால குத்த வந்தவன் வெளியே இருக்கிறான். அவனை பார்த்த உடனே தீபா சாக்காயி, என்னங்க இவன் தான் என்னைய கத்தியால குத்த வந்தவன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்குள்ளேயே அவங்க அங்கிருந்து வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறான். ரொம்ப தூரத்துக்கு வந்துட்டு திடீர்னு அந்த ரவுடி வந்துட்டு ரம்யாவுக்கு கால் பண்றாங்க. மேடம் நீங்க சொன்ன மாதிரியே நான் செஞ்சுட்டேன், ஆனா இப்ப அந்த தீபா வந்து கண்டுபிடிச்சு அவருக்கு அவ வந்து கார்த்திகிட்ட மாட்டி விட்டுட்டா அப்படின்னு சொல்றாங்க. கார்த்தி கண்ணுல மட்டும் நீ தயவு செஞ்சு பற்றவே பற்றாது, அவ ரொம்ப பொல் பொல்லாதவன், உன்னைய என்ன வேணுமாலும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்ச நாளைக்கு தலைமறைவா இரு அப்படின்னு ரம்யா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த கார்த்திகை அடையணும்னா அந்த தீபா மட்டும் தான் நமக்கு குறுக்கவே இருக்கிறா, அவளை நம்ம ஏதாவது பண்ணிட்டா சீக்கிரமா அந்த கார்த்தியை வந்து நம்ம அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால ரொம்ப பெரிய கொடிய நோயை உருவாக்கக்கூடிய ஒரு டேப்லெட்டை ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்றாங்க. அந்த டேப்லெட்டை எடுத்துட்டு தீபாவை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போகாம வீட்டுக்கு வந்தாடுறாங்க. என்ன தீபா இப்ப கை வலியெல்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா? உன்னைய மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு நாங்கள் எல்லாருமே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு அபிராமி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ரம்யா வந்துடுறாங்க. என்ன ஆன்ட்டி உங்கள் மருமகளை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, நான் என் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கிறேன், அவளுக்கு இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், அவளுக்கு நீங்கள் ஜூஸ் போட்டு கொண்டுட்டு வர்றீங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அபிராமி ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்போ தான் தீபா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, என் மாமியார் மாதிரி கிடைக்கிறதுக்கு ஒரு அத்தை கிடைக்கிறதுக்கு நான் வந்து கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி ரொம்ப என்னடியே புகழ்ந்து பேசுறியா, சீக்கிரமாகவே இவங்களையே என் மாமியார் ஆக்கி காட்டுறான் அப்படின்னு ரம்யா அவங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அபிராமி அந்த ஜூஸை கொண்டுட்டு வந்த உடனே கையில் இருக்கிற டேப்லெட்டை போட்டு தீபாவுக்கு கொடுத்துட்டு அவங்க கம்பெனி கிளம்பி வந்தாடுறாங்க ரம்யா. தீபாவுக்கு ரொம்பவே தலை சுத்தலாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்குறாங்க. ரம்யா கார்த்திகை பார்த்துட்டு, உன் பொண்டாட்டி நீ என்ன நிலைமைக்கு ஆளாக்க போறான்னு பாரு, அவ தானே என்னைய உங்ககிட்ட நெருங்க விடாம தடுத்துக்கிட்டு இருக்கிறா, அவ இல்லைன்னா நீங்க என்கிட்ட நெருங்கி பழகுவீங்கல்ல, அவ என்ன பண்ண போறான்னு இப்ப தெரியல, ஆனா நீங்க இனி என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, அதுக்கான வேலைகளை நான் பக்காவா பண்ணிட்டு வந்திருக்கிறேன், இதுக்கப்புறமா அந்த தீபாவை உயிரோட பார்க்க முடியாது அப்படின்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க மனசுக்குள்ளேயே ரம்யா.